திருநெல்வேலி மாவட்டத்திலே கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயத்திலே இப்பொழுது பறவைகள் மரங்களில் கூடு கட்டி வாழ ஆரம்பித்து விட்டன. ஆம், ஊருக்குள் உள்ள மரங்களில் கூடு கட்டி அருமையாக வாழ்ந்து வருகின்றது. இதோ இந்த வேப்ப மரத்தில் அந்த பறவைகள், அதற்போல் ஊருக்கு பக்கத்தில் உள்ள முட்புதர்களிலும் பறவைகள் கூடு கட்டி வாழ்கின்றன. நீங்கள் அதை நேரடியாக கண்டு களிக்கலாம். மணிமுத்தாறு தாயின் கருணையால் கூந்தங்குளம் குளம் நிரம்பி வழிகின்றது என்றே சொல்ல வேண்டும். அதை பார்ப்பதற்கே அழகாக இருக்கின்றது. அது மட்டுமா, குளத்திற்குள் இருக்கும் மேடுகளிலும் உள்ளே கருவேல மரங்களிலும் பறவைகள் கூட்டம் கூட்டமாக ஆயிரம் ஆயிரமாக கூடு கட்டி மகிழ்கின்றன. கருவேல மரங்கள் எப்படி பூத்தது, அது வெண்பூக்களை பூத்திருக்கிறது எப்படி என்று பார்த்தால், ஆங்காங்கே கூளக்கடா பறவைகள் ஆயிரக்கணக்கான பறவைகள் குளத்திற்குள்ளே கூடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதேபோல் குளத்திற்குள்ளும் சீம கருவேல மரங்கள் உயரங்களிலும் அதன் உச்சிகளிலும் பறவைகள் கூடு கட்டி அருமையாக வாழ்ந்து வருகின்றது. கூந்தங்குளம் நமக்கு பக்கத்தில் உள்ள ஒரு இடம்தான். வருகின்ற சனி ஞாயிறில் நீங்கள் நிச்சயமாக குடும்பத்தோடு சென்று மகிழுங்கள். கூந்தங்குளத்தை பார்த்த பின்பு கூந்தங்குளத்திலிருந்து மூலகரப்பட்டி செல்லும் சாலையில் மூலகரப்பட்டி ஒட்டி மணிமுத்தாறு வாய்க்காலில் தண்ணீர் வழிந்தோடி கொண்டு இருக்கிறது. குடும்பத்தோடு நீங்கள் குளித்து மகிழலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான நிலை கூந்தங்குளத்தில் நிலவுகிறது. கூந்தங்குளம் மட்டுமல்ல, அதன் சுற்றுவட்டார அனைத்து குளங்களும் நிரம்பி வழிகின்றன. அதனால் இந்த வருடம் பறவைகளின் வரவு அதிகமாக இருக்கும், அதன் இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும், உங்கள் கண்களுக்கும் அது விருந்தளிக்கும். எனவே இன்று முதல் வார வாரம் விடுமுறை நாட்களில் நீங்கள் வந்து குடும்பத்தோடு மகிழுங்கள். கூட்டம் கூட்டமாக வாருங்கள், குடும்பத்தோடு வாருங்கள். அதோ பறவைகளை பாருங்கள், இவ்வளவு ஆனந்தமாக குளத்தில் நீந்தி கொண்டிருக்கின்றது. ஜோடியாகவும் கூட்டம் கூட்டமாகவும் நீந்தும் அழகை பார்க்க கண்கள் கோடி வேண்டும். நானும் அதை நேரில் ரசித்தேன். நீங்களும் குடும்பத்தோடு வாருங்கள், இந்த அழகை பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த அழகை சொல்லிக் கொடுங்கள். நமது பக்கத்தில் இருக்கும் கூந்தங்குளத்தை ரசிக்க வாருங்கள் வாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை அன்போடு அழைக்கின்றேன். நான் கூந்தங்குளத்தின் அருகிலுள்ள உங்கள் நெல்லை சேகர்.